Hello friends, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் 5 இயர் பிளான். இதில் வந்து டோட்டலாக வந்து 12 5 இயர் பிளான் இருக்கு. இதோட ஃபவுண்டர் யாரு, எந்தெந்த இயர்ல எந்தெந்த பிளான் வந்துச்சு அப்படின்றத பத்தி நம்ம பார்க்க போறோம். First 5 year plan 1951 to 56. அதோட ஃபவுண்டர் வந்து Harrod and Domar. Second 5 year plan 1956 to 61. அதோட ஃபவுண்டர் வந்து PC Mahalanobis. Third 5 year plan 1961 to 66. அதோட ஃபவுண்டர் வந்து ஷாதிக் அண்ட் சக்கரவர்த்தி. இதை வந்து காட்கில் பிளான் அப்படின்னு சொல்லுவாங்க. 1966ல இருந்து 1969 வரைக்கும் வந்து திட்ட விடுமுறை காலம் வந்தது. இது வந்து இந்திரா காந்தி அவர்கள் தலைமையில வந்து ஓராண்டு திட்டமும் நடைமுறைப்படுத்தப்பட்டது. 1969ல இருந்து 1974 வரைக்கும் ஃபோர்த்து 5 இயர் பிளான். இதோட ஃபவுண்டர் வந்து அசோக் ருத்ரான் மணி இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ஃபிஃப்த் 5 இயர் பிளான் வந்து 1974ல இருந்து 1978 வரைக்கும் இருந்தது. இதோட ஃபவுண்டர் வந்து டிபி தார் அவர்கள் இருந்தாங்க. 1978ல இருந்து 1980 வரைக்கும் வந்து சுழல் திட்டம் கொண்டு வரப்பட்டது. அப்போதைய பிரதமராக இருந்தது வந்து மொரார்ஜி தேசாய் அவர்கள் பிரதமராக இருந்தாங்க. அடுத்து வந்து சிக்ஸ்த் 5 இயர் பிளான் வந்து 1980ல இருந்து 1985 வரைக்கும் இருந்தது. அதோட ஃபவுண்டர் வந்து இந்திரா காந்தி அவர்கள் இருந்தாங்க. அடுத்து வந்து செவன்த் 5 இயர் பிளான் வந்து 1985ல இருந்து 1990 வரைக்கும் இருந்தது. அதோட ஃபவுண்டர் வந்து பிரணாப் முகர்ஜி அவர்கள் இருந்தாங்க. 1990ல இருந்து 1992 வரைக்கும் வந்து ஆண்டு திட்டம் கொண்டு வரப்பட்டது. அப்போதைய பிரதமர் வந்து விபி சிங் அவர்கள் இருந்தாங்க. அதுக்கடுத்து எயித்து 5 இயர் பிளான் வந்து 1992ல இருந்து 1997 வரைக்கும் இருந்தது. இதோட ஃபவுண்டர் வந்து ஜெயம் மில்லர், மன்மோகன் சிங் அண்ட் ராவ் இருந்தாங்க. நைன்த்து 5 இயர் பிளான் வந்து 1997ல இருந்து 2002 வரைக்கும் இருந்துச்சு. இதோட ஃபவுண்டர் வந்து வாஜ்பாய் அவர்கள் இருந்தாங்க. 2002ல இருந்து 2007 வரைக்கும் வந்து 10th 5 year plan இருந்துச்சு. இதோட ஃபவுண்டர் வந்து மன்மோகன் சிங் அவர்கள் இருந்தாங்க. 2007ல இருந்து 2012 வரைக்கும் 11th 5 year plan இருந்துச்சு. இதோட ஃபவுண்டர் வந்து சி ரங்கராஜன் அவர்கள் இருந்தாங்க. 2012ல இருந்து 2017 வரைக்கும் வந்து 12th 5 year plan இருந்துச்சு. இந்த 5 இயர் பிளானுக்கு பதிலாக வந்து நிதி ஆயோக் கொண்டு வரப்பட்டது. எப்போ அப்படின்னா 2015 ஜான்வரி 1ல வந்து கொண்டு வரப்பட்டது. இதோட வந்து 5 இயர் பிளான் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. சக்சசிவ் 5 இயர் பிளான் வந்து ஃபர்ஸ்ட், செகண்ட், ஃபிஃப்த், சிக்ஸ்த், செவன்த் இந்த அஞ்சு தான் வந்து சக்சசிவ் 5 இயர் பிளான். இது போன்ற பயனுள்ள தகவல்களை தெரிந்து தெளிவோம். Thank you.